இந்த கொர்நேலியுவும் அவனுடைய குடும்பத்தாரும் பரிசுத்தாவி என்பதை அறியாதவர்கள், பரிசுத்தாவி இருக்கிறது என்பதை அறியாதவர்கள். ஆனால் இன்றைக்கு வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் பரிசுத்தாவி என்பதை அறிந்தவர்கள். எப்படி அறிந்திருக்கிறோம்? அந்நிய பாஷையின் மூலமாக, தீர்க்க தரிசனம் மூலமாக நாம் பரிசுத்தாவியை அறிந்திருக்கிறோம். ஒரு நாள் புதிதாக நானும் ரோமன் கத்தோலிக்க மார்க்கத்தை விட்டுவிட்டு பெண்டிகஸ்ட் ஆராதனைக்கு கடந்து வந்தபோது பல இடங்களிலே நான் பார்த்தேன் அந்நிய பாஷை பேசுகிறதை. அந்நிய பாஷையிலே ரொம்ப சாதுர்சியமாக வைராக்கியம் கொண்டவர்களாக அந்நிய பாஷை பேசிக் கொண்டிருப்பார்கள். நான் அதை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தேன். ஒரு சிலர் பேசின வார்த்தைகள் எனக்கு இப்போதும் ஞாபகம் இருக்கிறது. தேரா பாரா தேரா பாரா தேரா பாரா என்று பேசினார்கள். எனக்கு அப்போது அதனுடைய அர்த்தம் தெரியவில்லை. நான் அதற்கு பின்பு இந்த தேரா பாரா என்றால் நான் எங்கேயோ கேட்ட வார்த்தையாச்சே, இது என்ன என்று சொல்லி யோசிக்க ஆரம்பித்தேன். அந்த யோசனையின் பலன் என்னவென்று சொன்னால், ஹிந்தியில் இருக்கிற எண்களை குறித்து நான் யோசித்தேன். அப்போது அந்த எண்கள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், 1 நீங்கள் 20 வரைக்கும் அந்த எண்களை நீங்கள் கேட்டால் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 18 19 20. இந்த இடத்துல 10க்கு பிறகு பார்த்தீங்கன்னா 10 11 12 13 12 13. ஆனா நம்ம இங்க என்ன சொல்றோம்? தேரா பாரா தேரா பாரா, 13 12 13 12. இது என்ன அந்நிய பாஷை? இதல்ல கொர்நேலியும் அவனுடைய வீட்டாரும் பெற்றுக்கொண்டது. நம்மில் எத்தனை பேர் ஓ glory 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 என்றால் என்ன? நமக்கு இதை பற்றி அக்கறை இல்லாதவர்களாக இருக்கிறோம். நாம் அறிந்து கொள்ள வேண்டும் பரிசுத்த ஆவியை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. நான் ஒரு கன்வென்ஷன் பிரசங்கியாக இருந்தேன். சாட்சி சொல்வதில் நான் வல்லவனாக இருந்தேன். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே என்னை பல சபைகளில் அழைப்பார்கள். அழைக்கிற போது நான் கடந்து போவேன். அங்கே சாயங்கால வேளையிலே கன்வென்ஷன் செய்தியும் பகல் வேளையிலே சபைகளில் விசேஷித்த கூட்டத்தையும் நடத்தி வந்தேன். அப்போது அதை சொல்லும் போது அங்கிருக்கிற ஜனங்களிடத்தில் கேட்பேன், நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டீர்களா என்று கேட்பேன். அப்போது அவர்கள் சிலர் சொல்லுவார்கள், நான் பரிசுத்த ஆவி பெறவில்லை என்று சொல்லி. உடனே நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கான ஆராதனை நான் நடத்துகிறேன் என்று சொல்லி பரிசுத்த ஆவி பெறாதவர்களை எல்லாம் சபையிலே முன்றாக கூப்பிடுவேன். அவர்கள் எல்லாரும் முன்பக்கத்திலே வந்து முழங்கால் படியிட்டு இருப்பார்கள். சபையிலே சொல்லுவேன், ஒரு பாடலை பாடி நல்ல கீத வாத்தியங்களை வாசியுங்கள் என்று சொல்லுவேன். அவர்கள் கீத வாத்தியங்களை வாசிப்பார்கள், பாடல் முழங்கும். இந்த நேரத்திலே பரிசுத்தாவி பெறாதவருடைய காதுகளிலே சொல்லுவேன், நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லி சத்தமாக சொல்லுங்கள் என்று சொல்லுவேன். அப்படி அவர்கள் சொல்ல தொடங்கும் போது சொல்லுவேன், ஸ்பீடாக சொல்லுங்கள் என்று சொல்லுவேன். நீங்கள் வேணுமென்றால் இந்த வேளையில கூட நீங்கள் அப்படியாக உங்களை நீங்கள் நிதானித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லும் போது அங்கே ஒரு வார்த்தை பிறக்கும், தத்தத்தா தத்தத்தா தத்தத்தா. அப்போது நான் சொல்லுவேன், அடக்கிக் கொள்ளாதே, சத்தமிட்டு கூப்பிடு, வேதம் சொல்லுகிறது என்று சொல்லுவேன். அவர்கள் அடக்கிக் கொள்ளாமல் சத்தமிட்டு கூப்பிடுவார்கள். அதுதான் அவர்களுக்கு பரிசுத்தாவி என்பதை அவர்கள் அன்றைய தினம் புரிவார்கள். இது அவர்களுடைய இருதயத்தில் காணா பாடமாக பதிந்துவிடும். மறுவாரம் சபைக்கு கடந்து வருகிற போது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்வார்கள். அதற்கு பின்பாக தத்த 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 என்று சொல்வார்கள். இதுதான் அந்நிய பாஷையா? இல்லை. அந்நிய பாஷை என்பதை வேதம் அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் சொல்லும் போது சொல்லுகிறது, பேதுரு மற்ற அப்போஸ்தலர்களும் அந்நிய பாஷை பேசினார்கள். அது அங்கிருந்த எல்லா நாட்டவர்களுக்கும் அவர் அவர்களுடைய தாய்மொழியில் கேட்கப்பட்டது என்று சொல்லி. ஆம் பிரியமான தேவ ஜனமே, அந்நிய பாஷையிலே நாம் ஏமாற்றிக் கொண்டு கொண்டிருக்கிறோம். நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வேத புஸ்தகம் சொல்லுகிறது, சபையிலே 2 பேர் அல்லது 3 பேர் தான் அந்நிய பாஷை பேச வேண்டும். ஆனால் நம்முடைய ஊழியக்காரன் மூலமாக 100 விசுவாசிகளை சம்பாதித்திருந்தால் அங்கு 101 ஆள் அந்நிய பாஷை பேசுகிறது. அந்த ஒன்றாவது ஆள் யார்? அவர்தான் பிசாசு. ஏனென்றால் வேத வார்த்தைக்கு புறம்பாக நீங்களும் நானும் பேசிக் கொண்டிருக்கிறோம். வேத வார்த்தைக்கு புறம்பாக நீங்கள் அந்நிய பாஷை பேசும்போது அங்கு உங்களை தூண்டுகிற பிசாசானவன் வந்து உட்கார்ந்திருந்து அவனும் அந்நிய பாஷை பேசுவான். ஆம் பிரியமான தேவ ஜனமே, ஆனால் இங்கு கொர்நேலியுடைய வீட்டார் அப்படி அல்ல. கொர்நேலியு அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்வதற்கு 2வது வசனத்தை நீங்கள் வாசிக்கிற போது அவன் தேவ பக்தி உள்ளவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். மறுபடியுமாக வாசிக்கிறதோ அவன் வீட்டார் அனைவரோடு கூட தேவனுக்கு பயந்திருந்தவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். தருமங்களை செய்கிறவன். அடுத்தபடியாக வாசிக்கிறோம், எப்போதும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறவன். சற்று யோசித்து பாருங்கள். அந்த 2வது வசனத்திலே 4 பகுதிகளை சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பக்தி உள்ளவன், வீட்டாரோடு கூட தேவனுக்கு பயந்திருந்தான், தருமங்களை செய்கிறவன், எப்போதும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறவன். அதனுடைய 3வது வசனத்திற்கு கடந்து போகிற போது தேவ தூதனை சந்தித்தவன், தேவ தரிசனம் காண்கிறவன். நாம் எத்தனை பேர் தேவ தரிசனம் காண்கிறவர்கள்? எத்தனை பேர் தேவதூதனை கண்டவர்கள்? எத்தனை பேர் தேவ பக்தி உள்ளவர்களாய் இருக்கிறோம்? வீட்டார் அனைவரோடு கூட தேவனுக்கு பயந்திருக்கிறவர்களாய் எத்தனை பேர் இருக்கிறோம்? தர்மங்களை செய்கிறவர்களாய், தான தர்மங்கள் செய்கிறவர்களாய் எத்தனை பேர் இருக்கிறோம்? யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவன். ஏன் சபைக்கு போகிற உன்னுடைய பக்கத்து வீட்டார் உன்னை நல்லவன் என்று சாட்சி சொல்வார்களா? அப்படியானால் எப்படி உன்னிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருவார்? நம்மிடத்தில் பரிசுத்த ஆவி பெற்றுக் கொண்டது என்று சொல்லி நாம் எல்லாரும் நம்மையும் ஏமாற்றி, சபையையும் ஏமாற்றி, ஆசாரியனையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். இது அல்ல விசுவாசம், இது அல்ல கொர்நேலியுக்கு கிடைத்த பரிசுத்த ஆவி. எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி வாழ்வீர்கள் என்று வேதம் கேட்கிறது. நாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள தயவு செய்து கொர்நேலியுவை போல, அவனுடைய வீட்டாரை போல தேவ பக்தி உள்ளவர்களாக, வீட்டார் அனைவரோடு கூட தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக, தான தர்மங்கள் செய்கிறவர்களாக, எப்போதும் ஜெபம் பண்ணுகிறவர்களாக, தேவ தூதனை சந்திக்கிறவனாக, தேவ தரிசனம் காண்கிறவனாக, யூத ஜனங்கள் எல்லாரும் நல்லவன் என்று பெயர் பெற்றது போல நாமும் நம்முடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களால் நல்லவன் என்று பெயர் பெறுகிறவர்களாய் நாம் மாறுவோமே ஆனால் நிச்சயமாய் நம்மிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் கடந்து வருவார். ஆனால் இல்லாமல் யாரோ சொல்லிக் கொடுத்த காணா பாடத்தை சொல்லி நாம் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் தயவு செய்து பேசி பரலோகம் செல்லாதபடிக்கு, பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திற்குள் கடந்து போகாதபடிக்கு இன்றே இரட்சணிய நாள், இன்றே அனுகிரக காலம் ஆனபடியினால் மனம் திரும்புங்கள், விசுவாசியுங்கள், நல்ல சாட்சி பெறுங்கள், பரிசுத்த ஆவியோடு கூட தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.